Harry Potter and the Order of Phoenix chapter twenty part one Hagrid's Tale. நான் போன வீடியோவில் லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி இந்த புக்கோட செகண்ட் பார்ட் இந்த சாப்டர்லேருந்தாங்க ஆரம்பிக்குது. இதுக்கு மேலே தான் வந்து இன்டெப்த்தாக என்னென்ன இருக்குது, பேக்கெண்டில் என்ன நடக்குதுன்னு ஹாரிக்கெலாம் தெரிய வரும். புக்கில் எக்ஸாக்டாக அப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணிலாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. அதாவது இது வரைக்கும் தான் ஃபஸ்ட்டு பார்ட், இதுலேருந்து தான் செகண்ட் பார்ட் ஆரம்பிக்குது அப்படிலாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. பட் நம்ம படிக்கும் போதே தெரியும்ல எங் கதை வந்து எங்கேருந்து என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கும் அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும். ஸோ ஹாக்ரிட் திரும்ப ஹாக்வர்ட்ஸ்க்கு வருவார். அதிலேருந்து தான் பின்னாடி என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு ஹாரிக்கும் ஹெர்மாயினிக்கும் ரான் இவங்க எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, கதைக்குள்ளே போகலாமா? ஹாரி வேக வேகமாக பாய்ஸ் டார்மிட்டரிக்குள்ளே போயிட்டு அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கையும் மரோடர்ஸ் மேப்பையும் வேக வேகமாக அவனோட ட்ரங்க் பெட்டிலேருந்து எடுத்துகிட்டு கீழே வந்துட்டு இருப்பானா. அவனும் ரானும் அங்கே காமன் ரூமில் ரெடியாக இருப்பாங்க கிளம்பி போகிறதுக்கு. ஆனால் ஹெர்மாயினி வர்றதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிரும். அது மேலே அங்கே கேர்ள்ஸ் டார்மிட்டர்லேருந்து கீழே இறங்கி வரும்போது ஃபுல்லாக ஸ்கார்ஃபெல்லாம் வியர் பண்ணிவிட்டு க்ளவுஸ்லாம் போட்டுட்டு அப்புறம் அந்த எல்ஃப் ஆட் பண்ணுச்சுல அதில் ஒன்று அதுக்கும் பண்ணியிருக்கும் போல், அதையும் தலையில் மாட்டிட்டு வந்துட்டுருக்குமா. ரான் பொறுமை இழந்து ஹெர்மாயினியை பார்த்து உச்சி கொட்டிகிட்டு இருப்பானா. வெளியில் அவ்வளோ குளிருது அப்படின்னு அது டிஃபென்சிவாக கத்திகிட்ருக்கும். தென் அவங்க மூணு பேருமே அங்கே போர்ட்ரேட் ஹோல்லேருந்து வெளில போயிட்டுருப்பாங்க. அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்கை மாட்டிட்டு போயிட்டுருப்பாங்களா. ரான் வேற இப்போ நல்லாவே ஹைட்டாக வளர்ந்துட்டான்ல. ஸோ அந்த க்ளோக் முன்னாடி வந்து இவங்க மூணு பேரும் குட்டி குட்டியாக இருப்பாங்க. ஸோ அந்த க்ளோக்குள்ளே நல்லா ஹைட் பண்ணிட்டு போயிட்டு வருவாங்க. இப்போ அவன் நல்லா வளர்ந்துட்டனால அவன் நல்லா கீழே குனிஞ்சு வர மாதிரி தான் இருக்கும். அப்பப்போ இந்த மிஸ்ஸஸ் நாரிஸ் அப்புறம் ஃபில்ச் எங்கேயாவது நின்றுட்டு இருக்காங்களான்னு ஹாரி அந்த மேப்பில் செக் பண்ணிட்டே நடந்து வந்துட்டு இருப்பான். அண்ட் அவங்களோட லக்கு நியர்லி ஹெட்லெஸ் நிக் மட்டும்தான் அங்கே காரிடாரில் அப்படியே ஆப்சன்ட் மைண்டடாக சும்மா அப்படியே ஏதோ ஹம் பண்ணிகிட்டே ஏதோ ஒரு பாட்டை ஹம் பண்ணிகிட்டே ஃப்ளோட் ஆகிட்டு இருப்பாரா. ஆனால் அது நல்லாவே தெரியும் வீஸ்லீஸ் அவர் கிங்குன்ற பாட்டை தான் அவர் ஹம் பண்ணிகிட்டு இருப்பாரு. ஏன்னா அந்த ஸ்லிதரின் ஸ்டூபிட்ஸுங்க இருக்குதுங்களா, அதுங்க ஃபுல்லாக அந்த கேஸ்டலுக்குள்ளேயே அந்த பாட்டை பாடிட்டே இருக்குங்களா. ஸோ ஆப்வியஸாக ஏதாவது ஒரு பாட்டை யாராவது பாடினாங்கன்னா அந்த சவுண்ட் அந்த மியூசிக் வந்து நம்மளும் போட்டுட்ருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி அவர் ஹம் பண்ணிகிட்டே பாடிட்டுருப்பார். தென் அவங்க அங்கேருந்து என்ட்ரன்ஸ் ஹாலுக்கு போயிட்டு திரும்ப அங்கேருந்து அமைதியாக அந்த கிரவுண்ட்ஸ் இருக்கும்ல, அங்கே ஃபுல்லாக அவ்வளோ ஸ்னோவாக கொட்டி கிடக்கும். அங்கே நடந்து போயிட்டுருப்பாங்களா. ஹாரி வந்து அங்கே ஹேக்ரிடோட வீட்டில் அந்த லைட் எரியறதை பார்ப்பான். அவனுக்கு அதை பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவன் இங்கே வந்ததுலேருந்து அவனுக்கு ஹாக்வர்ட்ஸ்னாலே ஹேக்ரிட் அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். ஆனால் ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்ததுலேருந்து ஹேக்ரிட் அவன் பார்க்காம இருக்கிறது அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா. ஸோ அவரோட வீட்டில் அந்த லைட் எரியும். அப்புறம் அந்த சிம்னி இருக்கும்ல, அதில் வந்து புகை வந்துட்டுருக்கும். அதை பார்த்த உடனே ஹாரிக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். தென் அவங்க மூணு பேரும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வேக வேகமாக அந்த கிரவுண்ட்ஸில் நடந்து போயிட்டுருப்பாங்க. ஏன்னா நல்லா ஸ்னோ நல்லா திக்காக இருக்குமா, அவங்களுக்கு நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ நடந்து போய் ஹேக்ரிடோட வீட்டு வாசலில் நின்று அந்த கதவை தட்டுவாங்களா. பார்த்தா உள்ளுக்குள்ளேருந்து ஒரு நாய் பயங்கரமாக குலைக்கிற சத்தம் கேட்கும். ஹேக்ரிட் நாங்கள் தான் அப்படின்னு ஹாரி அந்த சாவி போடுவோம்ல ஓட்டை, அது வழியாக கத்திட்டு இருப்பானா.
நினச்சேன் அப்படின்னு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வாய்ஸ் வரும். ஹாரியும் ஹெர்மாயினி ரானும் அந்த க்ளோக்குக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து நல்லா சந்தோஷமாக சிரிச்சுப்பாங்க. வீட்டுக்கு வந்து மூணு செகண்ட்ஸ் தான் ஆச்சு. தள்ளிக்கோ ஃபேங், தள்ளிப்போ தள்ளிப்போ நாயே அப்படின்னு அவர் கத்துற சத்தம் உள்ளுக்குள்ளேருந்து கேட்டுட்ருக்குமா. அப்புறம் அந்த டோரில் இருக்கிற அந்த போல்ட்டு நகர்ற மாதிரி சத்தம் கேட்கும். பார்த்தா டோர் ஓப்பன் ஆகும். ஹேக்ரிடோட முகம் அந்த கேப்பில் அப்பியர் ஆகுமா. ஹெர்மாயினி ஆன்னு கத்திரும். அட கடவுளே அமைதியாரு அப்படின்னு ஹாக்ரிட் வேக வேகமாக சொல்லிட்டு இருப்பாரா. க்ளோக்குக்குள்ளேயா இருக்கீங்க, சரி உள்ளே வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. I am sorry அப்படின்னு ஹெர்மாயினி உள்ளுக்குள்ளே வந்துட்டு சொல்லுமா. அவங்க வேக வேகமாக அவங்க அந்த க்ளோக்கை வந்து அவங்க மேலே இருந்து எடுப்பாங்களா. நான் உங்களை பார்த்ததுல ரொம்ப ஓ my God Hagrid அப்படின்னு ஹெர்மாயினி சடனாக கத்துவோம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாக்ரிட் வேக வேகமாக சொல்லிட்டு டோரை சாத்திட்டு உள்ளுக்குள்ளே வருவாரா. பட் ஹெர்மாயினி ரொம்ப பயந்து போய் ஹாக்ரிடை பார்த்துட்ருக்கோம். என்னன்னு பார்த்தா ஹாக்ரிடோட தலைமுடியெலாம் ரொம்பவே அப்படியே மேட் ஆகி போய் அங்கங்கே பிஞ்சு போன மாதிரி இருந்தது. அவரோட மேலே ஃபுல்லாக பிளட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அவரோட ஒத்த கண்ணு இருக்கும்ல, லெஃப்ட் சைடு கண்ணு, அங்கெல்லாம் அவ்வளோ ஒரு மாதிரி யாராவது குத்து விட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அப்போ பிளாக் கலரில் ஆகும்ல ரத்தம் கட்டி, அந்த மாதிரி இருந்தது. அவரோட ஃபேஸு, அவரோட கையில் ஃபுல்லாக அங்கங்கே கட் கட்டாக இருந்தது. அதில் ஒரு சில இடத்துலேருந்து ரத்தமும் கொட்டிகிட்டு இருந்ததா. அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு மூவ் ஆகுற மாதிரி இருக்கிற மாதிரி ஹாரி பாப்பானா, which means அவருக்கு ஆப்வியஸாக முதுகெலும்புலையும் நல்லா அடிபட்டிருக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அவர் இப்போ தான் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருப்பார் போல். ஏன்னா அவரோட ட்ராவலிங் க்ளோக் இருக்கும்ல, அது அந்த டேபிள் மேலே கிடக்கும். அப்புறம் அவரோட பை எடுத்துகிட்டு போயிருப்பார்ல, பேகு, அது பார்க்க அவ்வளோ பெருசாக இருக்கும். அதுக்குள்ளே பத்து குழந்தைங்களே வச்சுட்டு தூக்கிட்டு போகலாம். ஸோ அதையும் அந்த கதவு கிட்ட தொங்க விட்டுருப்பாரா. ஹாக்ரிட் வந்து எவ்வளோ பெருசாக இருப்பார், நிறைய நல்லா பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருப்பார். அவரே ஒரு மாதிரி நொண்டி நொண்டி நடந்து போய்கிட்டு இருக்கிறத ஹாரி பார்ப்பானா. அங்கே காப்பர் கெட்டில் இருக்கும்ல, அதை எடுத்து அந்த ஃபயர் பிளேஸ் மேலே வச்சுட்ருப்பாரு. அப்போ தான் ஹாரி அதை நோட்டீஸ் பண்ணுவான். உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு ஹாரி டிமாண்ட் பண்ணுற மாதிரி கேட்டுட்ருப்பானா. ப அங்கே ஃபேங்கு வேறு இந்த பக்கமும் அந்த பக்கமும் அவங்க எல்லாரையும் சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடி எல்லாரையும் போட்டு நக்கு நக்கு நக்கிட்டு இருக்கும். ரானை போய் நக்கும், ஹெர்மோனியை போய் நக்கும், ஹாரியை வந்து நக்கும். ஏன்னா அதுக்கு அவ்வளோ சந்தோஷம் இவ்வளோ நாள் கழிச்சு இவங்க மூணு பேரையும் பார்த்ததுல. நான் தான் சொன்னேன்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாக்ரிட் ஃபேர்மாக சொல்லுவாரா. உங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாரா. ஒழுங்காக சொல்லுங்கள் ஹாக்ரிட், நீங்கள் பார்க்கவே சரியில்லை அப்படின்னு ரானும் சொல்லுவான். நான் தான் சொன்னேன்ல நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு எந்திரிச்சு நின்று இவங்க எல்லாரையும் பார்த்து சிரிப்பாரா. ஆனால் அவர் அப்படி கு குனிஞ்சிருப்பார்ல, குனிஞ்சு இப்படி எந்திரிச்சு நின்னதுக்கே அவருக்கு வலிக்கும் போல, அதனால முகத்தை ஒரு மாதிரி வைப்பார். உங்கள் மூணு பேரையும் பார்த்ததுல எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, சம்மர் உங்கள் மூணு பேருக்கும் நல்லா போச்சா அப்படின்னு அவர் கேட்பாரா. ஹாக்ரிட் உங்களை யாரோ அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரான் சொல்லுவான்.
திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஹாக்ரிட் ஃபேர்மாக சொல்லுவாரா. இப்படி நாங்கள் மூணு பேரும் கொதறி போய் வந்து நாங்கள் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சும்மா விடுவீங்களா அப்படின்னு ரான் டிமாண்ட் பண்ணுற மாதிரி கத்திட்டு இருப்பான். நீங்கள் ஃபஸ்ட்டு மேடம் பாம்ஃப்ரே கிட்ட போகணும் ஹாக்ரிட், உங்களோட அந்த கட்டெல்லாம் பார்க்கவே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப பயந்து போய் சொல்லிகிட்டு இருக்குமா. நான் அதை டீல் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு அங்கே அந்த பெரிய உட்டன் டேபிள் இருக்கும்ல, அவரோட அந்த டைனிங் டேபிள் மாதிரி, அங்கே போய் நின்றுட்டு அதில் வந்து ஒரு டீ டவல் மாதிரி இருக்கும். அந்த டீ டவல் எடுப்பா எடுப்பாரா, அதுக்குள்ளே வந்து ராவாக நல்லா ரத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மீட்டு நல்லா ராவாக பிளட்டியாக, அப்புறம் பார்க்க வந்து க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஸ்டீக் மாதிரி இருக்கும் அது. ஸோ அது இருக்கும். அது வந்து நல்லா பெருசாக வேறு இருக்கும். ஒரு ஆவரேஜ் கார் டயர் இருக்கும்ல, அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குமா. நீங்கள் அதையா சாப்பிட போகிறீங்க ஹாக்ரிட் அப்படின்னு ரான் அதை உத்து பார்த்துட்டு இது பார்க்க பாய்சன் மாதிரி இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஆமாம், அது பார்க்க அப்படி தான் இருக்கணும், ஏன்னா இது டிராகனோட மீட் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். நான் ஒன்றும் இதை சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டீக் மாதிரி இருக்கும்ல அந்த டிராகன் மீட், அதை எடுத்து அவரோட லெஃப்ட் சைடு ஃபேஸ் இருக்கும்ல அதில் நல்லா ஸ்லாப் பண்ணி அமுக்கி வைப்பாரா. அதுக்குள்ளே இருந்து நல்லா க்ரீன் கலரில் இருக்கிற ப்ளட்டு ஃபுல்லுமே அவரோட முகம் அவரோட பியர்டு அதிலலாம் கொட்டிகிட்டு இருக்குமா. அதுக்கப்புறம் அவர் நல்லா சாட்டிஸ்ஃபை ஆன மாதிரி ஒரு மோன் பண்ணுவார், அப்பாடா அப்படின்ற மாதிரி. இப்போ தான் பெட்டராக இருக்குது, இது வலிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவார். சரி, உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு ஹாரி கேட்பான். என்னால் சொல்ல முடியாது ஹாரி, டாப் சீக்ரெட், என்னோட ஜாபை விட அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்வாரா. ஜெயின்ஸ் உங்களை அடிச்சிச்சுங்களா ஹாக்ரிட் அப்படின்னு ஹெர்மாயினி குவைட்டாக கேட்கும். ஹாக்ரிட் வந்து ஷாக் ஆகி அவர் அந்த கையில் அந்த டிராகன் மீட் வச்சுருப்பார்ல அதெல்லாம் தொப்புன்னு கீழே போட்டுருவாரு. ஜெயின்ஸா? யார் யார் உங்ககிட்ட ஜெயின்ஸை பற்றிலாம் சொன்னால்? யார்கிட்ட நீங்கள் மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க? யார்? நான் நான் ஜெயின்ஸை தான், யார் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு அவர் தட்டு தடுமாறி கத்திட்டு இருப்பாரா. நாங்கள் கெஸ் பண்ணோம் அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு மாதிரி சொல்லும். ஓ அப்படியா, நீங்கள் பண்ணாலும் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு முறைச்சி மூணு பேரையும் பார்த்துட்ருப்பாரு. ஆப்வியஸாக நீங்கள் ஜெயின்ஸை தான் பார்க்க போயிருப்பீங்கன்னு நல்லாவே பார்த்தா தெரியுது அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஹாரியும் மண்டையை ஆமான்ற மாதிரி ஆட்டிகிட்டு இருப்பானா. ஹாக்ரிட் மூணு பேரையும் நல்லா முறைச்சி பார்த்துட்டு அப்படியே மூச்சை இழுத்து பெருமூச்சை இழுத்து விட்டுட்டு இருப்பாரு. தென் அங்கே ஃபயர் பிளேஸில் இருக்கிற கெட்டிலில் இருந்து விசில் வர ஆரம்பிச்சிடுவான். ஸோ அவர் எந்திரிச்சு அந்த கெட்டிலில் போய் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் அவங்க மூணு பேர் முன்னாடியும் ஒரு மக்கை வச்சு அதில் கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு இருப்பாரு. ஆப்வியஸாக உங்கள் மூணு பேர்த்துக்கும் மித்த பசங்களுக்கு தெரிகிறத விட நிறையா விஷயங்கள் தெரிஞ்சு தான் வச்சுருக்கீங்க. நான் ஒன்றும் உங்களை காம்ப்ளிமெண்ட் பண்ணலை, நீங்கள் தேவையே இல்லாமல் மூக்கு நுழைச்சிட்ருக்கீங்க, தேவையில்லாமல் இன்டர்ஃபேர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு ஹாக்ரிட் கோவமாக அவங்க மூணு பேரையும் பார்த்து சொல்லிகிட்ருப்பாரு.
அப்போது நீங்கள் ஜெயின்ஸை தான் பார்க்க போயிருந்தீங்களா அப்படின்னு ஹாரி சிரிச்சுக்கிட்டே ஹேக்ரிடை பார்த்து கேட்பானா. ஹேக்ரிட் அவங்க மூணு பேத்துக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு கீழே விழுந்து கிடக்கும்ல அந்த ஸ்டீக், அந்த டிராகனோட மீட்டை அதை எடுத்து மூஞ்சில திரும்ப ஸ்லாப் பண்ணி வச்சுட்டு ஆமாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. அண்ட் நீங்கள் அவங்கள பார்த்தீங்களா அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப அமைதியாக கேட்டுட்ருக்குமா. வெல், அவங்க ரொம்ப டிஃபிகல்ட்லாம் இல்லை அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு, அவங்க எவ்வளோ பெருசாக இருப்பாங்க அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லுவாரா. அவங்களாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு ரான் கேட்பான். மவுண்டெயின்ஸ் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லுவார். அப்போது மகிள்ஸ்லாம் அவங்கள பார்த்துருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ரான் கேட்பானா. ம் பார்ப்பாங்க அப்படின்னு ஹேக்ரிட் டார்க்காக சொல்லுவார். அப்பப்போ இந்த மவுண்டெயின்ஸ்க்கு போகிறவங்களாம் செத்து போகிற மாதிரி நியூஸ் வரும்ல, அதெல்லாம் வேறு யார் பண்ணுறா அப்படின்னு அவர் சொல்லுவாரா. கமான் ஹேக்ரிட், அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் அங்கே எதுக்கு போனீங்க, ஜெயின்ஸ் எதுக்கு உங்களை அட்டாக் பண்ணாங்க, எல்லாத்தையும் சொல்லுங்கள். அப்படின்னா தான் ஹாரியை டிமெண்டர்ஸ் அட்டாக் பண்ணதை பற்றியும் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஹாக்ரிட் சோக் ஆயிடுவார். அவர் டீ குடிச்சுக்கிட்டு இருப்பாரா, அப்படியே சோக் ஆகி எல்லாத்தையுமே கீழே துப்பிடுவா துப்பிடுவார். அந்த கப்பையும் டொம்முன்னு கீழே போட்டுருவார். அந்த டிராகன் மீட்டும் கீழே தொப்புன்னு போய் விழுந்துரும். எனது டிமெண்டர்ஸ் அட்டாக் பண்ணாங்களா அப்படின்னு ஹாக்ரிட் செம்ம கோவமாய் கத்துவார். உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ரொம்ப அப்படியே கண்ணை முழிச்சு கேட்டுட்ருக்கும். எனக்கு தெரியாது, இங்கேருந்து நான் போனதுலேருந்து இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு எதுவுமே எனக்கு தெரியாது. நான் போகிற விஷயம் ரொம்ப சீக்ரெட். ஸோ ஸோ நான் போகிற இடத்துக்குலாம் இந்த ஆந்தைங்க என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கக்கூடாது. எனிவே டிமெண்டர்ஸா, நீங்கள் சீரியஸாவா சொல்கிறீங்க அப்படின்னு அவர் செம்ம கோவமாக கத்துவாரா. ஆமாம், அதுங்க லிட்டில் விங்கிங்க்கு வந்து என்னையும் என்னோட கசினையும் அட்டாக் பண்ணுச்சுங்க. அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் என்னை ஸ்கூல்லேருந்து எக்ஸ்பெல் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. என்னது அப்படின்னு ஹாக்ரிட் செம்ம கோவமாகி பயங்கரமாக கத்துவார். ஆமாம், அதுக்கப்புறம் நான் ஹியரிங்க்கு போனேன். அண்ட் அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த ஜெயின்ஸை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அவர் ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. உன்னை எக்ஸ்பெல் பண்ணாங்களா அப்படின்னு அவர் ரொம்ப டென்ஷன் ஆகி கத்திட்டு இருப்பாரா. உங்கள் சம்மரை பற்றி நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள், என்னோடய சம்மரை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு ஹாக்ரிட் ஒரு மாதிரி இன்னசென்ட்டாகவும் ஆனால் அந்த ஒரு டிட்டர்மினேஷனோடையும் பார்ப்பானா. ஹாக்ரிட் அவனை நல்லா முறைச்சி பார்த்துட்ருப்பாரு. ஓகே ஆல்ரைட் ஆல்ரைட் அப்படின்னு ஹாக்ரிட் ஒரு ஒரு வழியாக அவரோட வாய்ஸை ரிசைன் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவார். போன டேர்ம் எண்டான உடனே நாங்கள் ரெண்டு பேருமே இங்கேருந்து கிளம்பிட்டோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போது மேடம் மேக்ஸிமியும் உங்கள் கூட தான் வந்தாங்களா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஆமாம் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். இப்போ அவரோட இவ்வளோ நேரம் அவரோட முகம் பயங்கர கோவமாக முரட்டுத்தனமாக இருந்துச்சுல, இப்போ அவரோட ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி லைட்டாக சாஃப்டான மாதிரி எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் போனோம். அண்ட் இது உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும், அவள் பயப்படவே இல்லை தெரியுமா ஒலிம்பி. அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவள் ரொம்ப ஃபைனான உமன், ரொம்ப வெல் ட்ரெஸ்டான உமன்.
நாங்கள் போக போகிற ந இடத்த நினச்சும் இந்த மலையேற போகிறது, அப்புறம் குகைக்குள்ளே தான் போய் தூங்குற மாதிரி இருக்கும். அதனால அவளை நினச்சி நான் ரொம்பவே கவலைப்பட்டேன், அவளுக்கு அதெல்லாம் செட் ஆகுமான்னு. ஆனால் அவள் ஒரு விஷயத்த கூட என்கிட்ட கம்ப்ளைனே பண்ணல தெரியுமா அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிகிட்ருப்பாரு. அப்போது நீங்கள் எங்கே போக போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயின்ஸ் எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு ஹாரி கேட்பானா. வெல், டம்பிள்டோருக்கு தெரியும், அவர் தான் எங்ககிட்ட சொன்னார் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். அவங்கெல்லாம் மறைக்கப்பட்டு வச்சுருக்காங்களா அப்படின்ற மாதிரி ரான் கேட்பான். அதெல்லாம் சீக்ரெட்டாக என்ன, அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு அவன் கேட்பான். அவங்க ரொம்ப தூரமாக இருக்கிற வரைக்கும் அதை பற்றி மோஸ்ட் ஆஃப் the wizards எதுவும் ஒரி பண்ணிக்க மாட்டாங்க. பட் ஆஸ் அ ஹியூமனாக நம்ம அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால டம்பிள்டோர் தான் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாரு. எங்களுக்கு அங்கே போய் சேர்றதுக்கே ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஒரு மாசமா அப்படின்னு ரான் ரொம்ப அப்படியே ஷாக் ஆகி கேட்பான். ஏதோ இது வரைக்கும் யாரும் ஒன் மந்த்லாம் ஜேர்னியே பண்ணாத மாதிரி, அந்த மாதிரி அவன் பார்த்ததே இல்லாத மாதிரி கேட்பான். பட் ஏன் நீங்கள் போட்கி இல்லைனா வேறு ஏதாவது யூஸ் பண்ணி போயிருக்கலாம்ல அந்த மாதிரி அவன் கேட்பானா. ஹாக்ரிட் ரான் ஒரு மாதிரி பாவமாக பார்ப்பாரு. நம்மளை எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க ரான் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவன் கேட்பானா. உனக்கு புரியலையா, மினிஸ்ட்ரி டம்பிள்டோரை பயங்கரமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. டம்பிள்டோர் கூட யாரெல்லாம் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களையும் பயங்கரமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். அது எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அதுக்காக நீங்கள் மேஜிக்கே யூஸ் பண்ணாமையா ட்ராவல் பண்ணி போனீங்க அப்படின்னு ரான் ரொம்ப ஷாக்காகி கேட்பான். அப்போது நீங்கள் மகிள்ஸ் மாதிரி இருந்தீங்களா அப்படின்னு அவன் கேட்பானா. வெல் எக்ஸாக்ட்லி அப்படி கிடையாது, ஏன்னா நான் என்னையும் ஒலிம்பி பற்றி தான் தெரியும்ல, நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டத்தில் போனால் எல்லாருமே எங்களை தான் பார்ப்பாங்க, அது உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு அவர் சொல்லிகிட்ருப்பாரு. ஸோ எங்களை ஃபாலோ பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி, ஈஸியாக எங்களை கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால நாங்கள் சும்மா நடிச்சிட்டு இருந்தோம். நானும் ஒலிம்பியும் சேர்ந்து ஹாலிடேவை சேர்ந்தே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி. அதனால ஃபஸ்ட்டு நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு போனோம். அங்கே தானே ஒலிம்பியோட ஸ்கூல் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே போனோம். ஏன்னா மினிஸ்ட்ரி ஆளை விட்டு எங்களை ஸ்பை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் எல்லாத்தையுமே ஸ்லோவாக தான் எடுத்துகிட்டு போனோம். என்னால் மேஜிக்கும் பண்ண முடியாதுல்ல, ஸோ நான் மேஜிக்கும் பண்ணிடக்கூடாது, மினிஸ்ட்ரிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஏன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன ரீசன் இருந்தாலும் என்னை பிடிச்சி உள்ளே போடுறதுல தான் அவங்க குறியாக இருக்காங்க. அதனால ரொம்ப கவனமாக இருந்தோம். ஸோ கொஞ்ச நாள் அந்த டீஜான்லேயே சுற்றிட்டு இருந்தோம் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஊ டெஜானா அப்படின்னு ஹெர்மாயினி எக்ஸைட்டடாக கேட்கும். ஹாலிடேக்கு நான் அங்கே போயிருந்தேன், நீங்கள் அங்கே அப்படின்னு ஹெர்மாயினி பேசிகிட்டு இருக்குமா. தென் அப்படியே அமைதியாயிரும். ஏன்னா ரான் ஹெர்மாயினியை எரிச்சலாக பார்த்துட்ருப்பான். ஸோ அப்படியே அமைதியாயிரும். டிஜான் அப்படின்றது அந்த ஃப்ரான்ஸ் கிட்டே இருக்கிற ஒரு ஊர் மாதிரி, ஒரு சின்ன ஊர் மாதிரி. ஸோ அங்கே சுற்றிட்டு இருந்த மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருப்பார். அண்ட் இதை சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி நீங்கள் ஒலிம்பினா உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல நான் யாரை சொல்கிறேன்னு. பாபார்டன் ஸ்கூலோட ஹெட் மிஸ்ட்ரஸ் லாஸ்ட் இயர் கூட ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்தாங்களே, ஸோ அவங்க தான். ஆக்சுவலி அவங்கள வந்து நான் மேக்ஸிமின்னு சொல்லியே பழகிட்டேன். மேக்ஸிமி வந்து அவங்களோட செகண்ட் நேம். எல்லாருமே அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே செகண்ட் நேம் வச்சு தானே கூப்பிடணும், ஸ்டாஃப்ஸ் அவங்க பெரியவங்கெல்லாம். ஸோ நம்ம ஹேக்ரிட் வந்து அவங்க கூட க்ளோஸ் ஆகிட்டனால அவங்களோட ஃபர்ஸ்ட் நேம் இருக்குல்ல ஒலிம்பியா, அதை வச்சு ரெஃபர் பண்ணி கூப்பிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மேஜிக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அந்த ஊர்லேருந்து கிளம்புனக்கப்புறம். ஏன்னா கொஞ்சம் எசக்க பொசக்காக நடந்துட்டு இருந்தது. அந்த பாலிஷ் பார்டரில் ஒரு சில பைத்தியம் பிடிச்ச ட்ரோல்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பப்பில் வேம்பயர் கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that கொஞ்சம் லைட்டாக ஸ்மூத்தாக இருந்தது, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிகிட்ருப்பார். அதுக்கப்புறம் ஒரு பிளேஸ்க்கு போனோம். அங்கேருந்து தான் நாங்கள் ட்ரெக்கிங் பண்ணவே ஆரம்பித்தோம். ஃபுல்லாக நிறையா மலை மலைகளை தாண்டி போனோம். எங்கேயாவது சயின்ஸ் தெரியுதான்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அங்கே ட்ரெக்கிங் பண்ண ஆரம்பித்தோடனே மேஜிக் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். Because அந்த ஜெயின்ஸ் யாருக்குமே விசார்ட்ஸை பிடிக்கவே பிடிக்காது. டம்பிள்டோரும் தெளிவாக எங்களுக்கு வார்ன் பண்ணியிருந்தார். அந்த பேர் சொல்லக்கூடாதவனும் ஜெயின்ஸை வந்து எப்படியாவது அவங்க பக்கம் இழுக்க வந்து ட்ரை பண்ணுவான், அதனால உங்களுக்கு முன்னாடியே யாரையாவது ஒரு மெசேஞ்சரை அவன் வந்து கண்டிப்பாக அவங்க கிட்டக்க சென்ட் பண்ணியிருப்பான் அப்படின்னு அவர் சொன்னார். அதனால எங்களை ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க சொன்னார். ஸோ நாங்கள் டெத் ஈட்டர்ஸ் யாராவது அங்கே சுற்றி இருக்காங்களான்னு ரொம்ப கேர்ஃபுல்லாகவே தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அமைதியாவாரா. வேகமா சொல்லுங்க அப்படின்னு ஹாரி அர்ஜென்ட்டாக அவசரமாக கத்திட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். ஒரு நாள் நைட்டு நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு கொஞ்சம் கீழே அங்கே லைட்டாக ஃபயர் எரியிற மாதிரி இருந்தது. அதில் தான் அந்த அவ்வளோ பெரிய ஷேடோவை பார்த்தோம். ஒரு பெரிய மலையே நகர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு அவர் சொன்னார். அதுங்க எவ்வளோ பெருசாக இருந்தாங்க அப்படின்னு ரான் ரொம்ப சீரியஸாக கேட்பான். இருபது அடிக்கிட்ட இருந்தாங்க அப்படின்னு ஹாக்ரிட் கேஷுவலாக சொல்லிட்டு இருப்பாரு. அண்ட் ஒரு சில பெரிய ஜெயின்ஸ் தான் டுவெண்ட்டி ஃபைவ் அடிக்கிட்டையும் இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். எவ்வளோ பேர் அங்கே இருந்தாங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். செவன்ட்டிலேருந்து எயிட்டி ஜெயின்ஸ் கிட்ட இருந்தாங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்வார். அவ்வளோதானா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். ஆமாம் அப்படின்னு ஹாக்ரிட் சோகமாக சொல்லுவார். எண்பது பேர் தான் இப்போ மிச்சமே இருக்காங்க, முன்னாடிலாம் நிறையா இருந்திருக்காங்க. இந்த உலகத்தில் நூற்றுக்கணக்கான டிஃப்ரெண்ட் ட்ரைப்ஸ் ஆஃப் ஜெயின்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் விசார்ட்ஸ் பாதி பேரை கொன்னுட்டாங்க. அஃப்கோர்ஸ் பட் மோஸ்ட்லி அவங்களுக்குள்ளேயே அவங்க அடிச்சுட்டு கொன்னுக்குறாங்க. அதனால தான் அவங்க சீக்கிரமாக அழிஞ்சிட்டு வராங்க. நிறையா பேர் வயசானனால இறந்துட்டாங்க. அவங்களெல்லாம் இப்படி ஒன்றா சேர்த்து ஒரே இடத்துல வைக்கக்கூடாது. அதனால தான் அவங்க இப்படி அடிச்சுட்டு ஒவ்வொரு பேத்துக்குள்ளே அடிச்சுட்டு கொன்னுட்டுருக்காங்க. இதெல்லாம் நம்மளோட தப்புன்னு தான் டம்பிள்டோர் சொல்கிறாரு. விசார்ட்ஸ் தான் அவங்க எல்லாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ விசார்ட்ஸ் இருக்கிற இடத்துலேருந்து தூரமாக அவங்கள வச்சுக்க முடியுன்றதுக்காக அவங்கள ரொம்ப துரத்தி தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வேறு வழியே இல்லை. ஒன்றா இருந்தால் தான் அட்லீஸ்ட் அவங்கள மித்தவங்க கிட்டேருந்து விசார்ட்ஸ் கிட்டேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியுன்ட்டு அவங்க வேறு வழியே இல்லாமல் அப்படி சேர்ந்து இருக்காங்க. ஆனால் ஒருத்தரை ஒருத்தரை கொன்னுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்வாரா. ஸோ நீங்கள் அவங்கள பார்த்தீங்க, அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு ஹாரி கேட்பான். நாங்கள் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணோம். எங்கள் சேஃப்டிக்காக நாங்கள் அங்கே இருட்டாக இருக்கும் போது நைட்டாக இருந்தனால அப்போவே போகலை. ஸோ அடுத்த நாள் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம். அங்கே மூணு பேர் இருந்தாங்க. அவங்க உக்காந்துருந்த இடத்துலயே அப்படியே தூங்கிட்டாங்க. ஆனால் நானும் ஒலிம்பியும் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. யாராவது அங்கே அந்த ஜெயின்ஸ் எங்ககிட்டக்க வந்துருச்சுங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால நாங்கள் முழிச்சே தான் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அதுங்க கொரட்டை விட்டுச்சுங்க பார்க்கணுமா, என்னால் அதை நம்பவே முடியலை. பக்கத்தில் இருக்கிற மலைகள்லாம் அவலாஞ்சியே வந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. எனிவே விடிஞ்ச உடனே கீழே இறங்கி போய் அவங்கள பார்க்க போனோம். ஜஸ்ட் லைக் that அப்படியே சும்மா நீங்கள் ஜெயிண்ட் கேம்ப் கிட்டக்க நடந்து போயிட்டீங்களா அப்படின்னு ரான் வந்து ரொம்ப ஷாக் ஆகி கேட்பான். வெல், டம்பிள்டோர் எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு முன்னாடியே சொன்னார். ஃபஸ்ட்டு குர்குக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்க சொன்னார், அப்புறம் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் தர சொன்னார் you know அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. என்ன கிஃப்ட்ஸு அப்படின்னு ஹாரி கேட்பான். ஓ, குர்குனா அவங்களோட சீஃப்னு அர்த்தம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதில் யார் குர்குன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரான் கேட்பான். ஹாக்ரிட் வந்து ஒரு மாதிரி சிரிச்சுட்டே சொல்லுவார், அதுக்கு ப்ராப்ளமே இருக்காது. அங்கே யார் பார்க்குறதுலே ரொம்ப பெருசாக, ரொம்ப அசிங்கமாக, ரொம்ப சோம்பேறியாக உட்கார்ந்த இடத்துலேயே உட்காந்துட்டு அவங்களுக்கு மித்தவங்களை வந்து சாப்பாடு கொடுக்க வச்சுட்ருக்காங்களோ அவங்க தான் குர்கு. அவனோட பேர் கார்கஸ். அவன் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு அடி இருந்திருப்பான். அவனோட வெயிட்டு பார்க்க ரெண்டு யானையை சேர்த்து வச்சா எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு. அவனோட தோல் பார்க்குறதுக்கு ரைனோசரஸோட தோல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போது நீங்கள் ஜஸ்ட் அவர்கிட்ட நடந்து போயிட்டீங்களா அப்படின்னு ஹெர்மாயினி அப்படியே வேக வேகமாக மூச்சு வாங்கிட்டே கேட்டுட்ருக்கோம். ஆமாம், கீழே அவன் வேலி பக்கத்தில் படுத்து கிடந்தான். சுற்றி நாலு அழகான மலைகள், அதுக்கு நடுவில் ஒரு லேக்கு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அங்கே தான் கார்கஸ் அந்த கரையோரமாக படுத்து கிடந்தான். எல்லாரையும் அவனுக்கு சேவை செய்ய வச்சுட்டு இருந்தான். அவனும் அவனோட ஒய்ஃபுக்கும் சாப்பாடு கொடுக்க. நானும் ஒலிம்பியும் கீழே அங்கே மவுண்டைன் சைடு வழியாக கீழே போனோம். பட் அவங்க அவங்க உங்களை கொலை பண்ண எதுவும் ட்ரை பண்ணலையா உங்களை பார்த்த உடனே அப்படின்னு ரான் ரொம்ப ஷாக் ஆகி கேட்பானா. அவங்களோட மைண்டில் கண்டிப்பாக அது இருந்துச்சு தான் அப்படின்னு ஹாக்ரிட் ஒரு மாதிரி பயமாக சொல்லிட்டு இருப்பாரு. பட் டம்பிள்டோர் சொன்ன மாதிரியே நாங்கள் செஞ்சோம். மித்த எந்த ஜெயின்ஸையுமே கண்டுக்காமல் நேராக குர்கை மட்டுமே பார்த்துட்டு போக சொன்னார். ஸோ அதே மாதிரியே செஞ்சோம். மித்த யாரையுமே கண்டுக்காமல் நேராக நாங்கள் கார்கஸை பார்த்து நடந்து போனோம். அவர் சொன்ன மாதிரியே கார்கஸோட காலடிக்கு கீழே அவருக்கு கொண்டு வந்த ப்ரெசண்ட்டை வச்சுட்டு அவரை பார்த்து நல்லா பவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் ஜெயிண்ட்டுக்கு என்ன கிஃப்ட் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு ரான் ஈகராக கேட்பான். சாப்பாடு எடுத்துகிட்டு போனீங்களா அப்படின்னு கேட்பானா. இல்லை இல்லை, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே அவங்களுக்கு அங்கவே நிறையா கிடச்சிரும் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். நாங்கள் அவங்களுக்கு மேஜிக் எடுத்துகிட்டு போனோம். ஜெயின்ஸுக்கு மேஜிக்னா பிடிக்கும், ஆனால் அவங்களுக்கு எதிராக மேஜிக் யூஸ் பண்ணாதான் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதனால அவங்களுக்கு நாங்கள் பிரான்ச் ஆஃப் குப்ரேத்தியன் ஃபயரை கொடுத்தோம் அப்படின்னு அவர் சொல்வார். ஹெர்மாயினி வா அப்படின்னு சாஃப்டாக சொல்லும். பட் ஹாரியும் ரானும் ஒரு மாதிரி எரிச்சலாக பார்த்துட்டு இருப்பாங்க, என்னது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு புரியவே புரியாது. பிரான்ச் ஆஃப் என்னது அப்படின்னு ஹாரி கேட்பான். எவர் லாஸ்டிங் ஃபயர் அப்படின்னு ஹெர்மாயினி இரிட்டேட்டாக சொல்லிட்டு இருக்கோம். இந்நேரம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக் எத்தனை தடவை இந்த கிளாஸில் மென்ஷன் பண்ணியிருக்காரு, இதோட அவர் ரெண்டாவது தடவை மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு அது இரிட்டேட் ஆகி சொல்லிட்டு இருக்கும். வெல் எனிவே அப்படின்னு இப்போ ஹாக்ரிட் வேக வேகமாக பேச ஆரம்பிப்பார். இல்லைன்னா இப்போ ரான் வந்து ஏதாவது சண்டை போடுவான், ரானும் ஹெர்மாயினி சண்டை போட ஆரம்பிச்சிருங்கன்ட்டு அவர் வேக வேகமாக இன்டர்வென் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவார். டம்பிள்டோர் தான் எங்களுக்கு அதை பீவிச் பண்ணி கொடுத்தாரு.
ஒரு பிரான்ச்சில் ஃபயரை பீவிச் பண்ணார். அந்த ஃபயர் என்றைக்குமே அணையவே அணையாது. சாதாரண எல்லா விசார்னாலையெல்லாம் இதை பண்ண முடியாது. அங்கே ஃபுல்லாக பனிமலைகளாக தான் இருக்கும். அவங்க இருந்த இடமும் ஃபுல்லாக பனியாக தான் கொட்டியிருந்தது. ஸோ கார்கஸோட காலடியில் போய் அந்த தீயை வச்சேன். ஜெயின்ஸோட குர்க்குக்கு ஆல்பஸ் டம்பிள்டோரோட அன்பளிப்பு. அவர் உங்களுக்கு ரொம்ப மதிப்புக்குரிய க்ரீட்டிங்ஸையும் சொல்ல சொன்னார் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். அதுக்கு கார்கஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னு ஹாரி ஈகராக கேட்பான். ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். அவங்க இங்கிலீஷ் பேச மாட்டாங்க ஹாரி அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவாரா. நீங்கள் ஜோக்கு தானே பண்ணுறீங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். அதெல்லாம் ஆனால் பிரச்சனையே இல்லை, இப்படிலாம் நடக்கும்னு முன்னாடியே டம்பிள்டோர் எங்களுக்கு வார்ன் பண்ணார். ஸோ கார்கஸ் அங்கே இருக்கிற ஒரு சில ஜெயின்ஸ் கிட்டக்க கற்று கற்றுன்னு கத்துவான், அவங்க வந்து எங்களுக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணாங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். ஆக்சுவலி இப்போ இதை சொல்லிக்கிறேங்க, போன புக்கில் அதாவது காப்லெட் ஆஃப் ஃபயரில் நம்ம பார்ட்டி க்ரௌச் இருக்கார்ல, அவர் வந்து எக்கச்சக்க மொழிகளை பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு பெர்சி சொல்லிட்டு இருப்பான்ல. அப்போ வந்து அவன் இதையும் சொல்லுவான், ஜெயிண்ட் லாங்குவேஜும் அவருக்கு தெரியுன்ற மாதிரி அவன் சொல்லுவான். அதே மாதிரி தான் ட்ரோல்ஸும், அதுங்களும் இங்கிலீஷ்லாம் பேசாதுங்க, சும்மா ஊ ஆ அந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ரான் கூட ஒரு தடவை டீஸ் பண்ணிட்டு இருப்பான். So coming to the story. And அவங்களுக்கு அந்த ப்ரெசன்ட் பிடிச்சிருந்ததா அப்படின்னு ரான் கேட்பான். ஓ யா ஆமாம், அது என்னன்னு அவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாக்ரிட் அந்த டிராகன் ஸ்டிக் இருக்கும்ல, அதை நல்லா அவர் அவரோட அந்த கண்ணு கிட்டக்க வச்சு நல்லா ஒத்தடம் கொடுத்துட்ருப்பாரு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன்.
ஆல்பஸ் டம்பிள்டோர் அவரோட மெசேஞ்சர் நாளைக்கும் இன்னொன்று ஒரு கிஃப்டை எடுத்துகிட்டு வரும்போது கூர்க அவர்கிட்ட பேச சொல்லி கேட்டுக்கிறாரு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்வாரா. ஐ மீன் அப்படின்னா என்னென்னா, ஆல்பஸ் டம்பிள்டோரோட மெசேஞ்சர் யார், தூதுவர் யார், நம்ம ஹாக்ரிட் தானே. ஸோ ஹாக்ரிட் வந்து நாளைக்கும் கிஃப்ட் எடுத்துகிட்டு வருவான், அவன்கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுறதா ஆல்பஸ் டம்பிள்டோர் சொல்கிறாருன்னு ஹாக்ரிட் சொல்லுவார். நீங்கள் ஏன் அன்னைக்கே பேசலை அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். டம்பிள்டோர் எல்லாத்தையும் ரொம்ப ஸ்லோவாக எடுத்துகிட்டு போக சொன்னார். ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு பண்ணியிருக்க ப்ராமிஸை நம்ம கடைப்பிடிக்கிறோன்ற மாதிரி அவங்களுக்கு தெரியணும். ஸோ அடுத்த நாளும் இன்னொன்று ஒரு ப்ரெசன்ட் அவங்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும். அடுத்தும் நம்ம அவங்களுக்கு இன்னொன்று ஒரு திரும்ப ஒரு ப்ரெசன்ட் எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் அது ஒரு குட் இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணும். அண்டு அவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ப்ரெசண்ட்டை அவங்கள வந்து டெஸ்ட் பண்ண வைக்கணும். அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கா, அது என்ன மாதிரி ஒர்க் ஆகுது அப்படின்றதெல்லாம் அவங்க பார்க்கணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு ஈகராக இருக்கும், அடுத்து நம்ம என்ன எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு. ஸோ ஈகராக நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. இல்லைன்னா இந்த கார்கஸ் மாதிரி ஜெயின்ஸ்லாம் அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் நம்மக்கிட்டேருந்து கிடச்ச உடனே நம்மளை சிம்பிளாக கொலை பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்கள பார்த்து நல்லா நாங்கள் தலை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போய் ஒரு சின்ன குகை மாதிரி இருந்தது. அங்கே நாங்கள் நைட்டை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் மார்னிங் நாங்கள் திரும்பவும் கார்கஸ் உட்காந்துருக்க இடத்துக்கு கார்கஸை தேடி போனோம். அவங்க எல்லாருமே எங்களுக்காக ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்வார். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பான்.
ஆமாம், ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்த கிஃப்ட்டை போய் கொடுத்தோம். அது நல்ல பேட்டில் ஹெல்மெட், யுத்தத்தில் போடுற ஹெல்மெட்டு, காப்ளின்ஸ் பண்ணது, அதெல்லாம் உடைக்கவே முடியாது. தென் உக்காந்துட்டு பேச ஆரம்பித்தோம் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்வாரா. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு ஹாரி கேட்பான். அவ்வளவாலாம் இல்லை, மோஸ்ட்லி நாங்கள் பேசுகிறத மட்டும்தான் அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அது நல்ல சைனாக தான் இருந்தது. பிரிட்டனில் இருந்த ஜெயின்ஸுங்களை கொன்னதுக்காக டம்பிள்டோர் சண்டை போட்டதை பற்றி நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம். கார்கஸ் அதை கேட்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருந்தார். டம்பிள்டோர் என்ன மாதிரி சண்டை போட்டார், என்னென்ன அவருக்காக பேசினாருன்றதை கேட்க அவன் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காமிச்சான். அண்ட் அங்கே இருந்த ஒரு சில ஜெயின்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. இங்கிலீஷ் தெரிஞ்ச ஜெயின்ஸ்லாம் நல்லா சுற்றி வந்து உட்காந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருந்தது. அதனால அங்கேருந்து நாங்கள் திரும்ப கிளம்பிட்டோம். நாளைக்கு வரோம், இன்னொன்று ஒரு ப்ரெசன்ட் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆனால் அன்றைக்கி நைட்டு எல்லாமே ரொம்ப மோசமாக நடந்துருச்சு அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ரான் வேக வேகமாக கேட்பான். இதோட chapter twenty part one Hagrid's Tale முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் நான் பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.